அனைத்தையும் படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல ஏக இறைவனை வணங்கியும் ஆரம்பம் செய்கிறேன். என்னவென்றால், இன்று தொலைக்காட்சியிலே ஒரு செய்திகளை பார்த்தோம். என்ன செய்தியை பார்த்தோம்னா, மேற்கு வங்கத்தில் இருக்க ஒரு உயிரியல் பூங்காவில் ரெண்டு சிங்கம், ஒரு ஆண் சிங்கம் ஒரு பெண் சிங்கம், இரண்டு சிங்கத்தை கொண்டு வந்து அங்கே விட்டுருக்குறாங்க. அது திரிபுராவிலேருந்து கொண்டு வரப்பட்ட சிங்கம். அந்த ஆண் சிங்கத்துக்கு பேர் அக்பர்னு பேர் வச்சுருக்கிறாங்க, பெண் சிங்கத்துக்கு பேர் சீதான்னு பேர் வச்சுருக்கிறாங்க. அந்த ரெண்டு சிங்கத்தை அந்த உயிரியல் பூங்காவில் விட்டதுக்கு அந்த மேற்கு வங்கத்தை சேர்ந்த V H P Vishwa Hindu Parishad என்கிற சங் பரிவார அமைப்புகளின் ஒன்றான அந்த இயக்கத்தினுடைய அந்த மாநில பொறுப்பாளர் வந்து உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருக்கார். என்னென்னா, அக்பரையும் சீதாவையும் ஒரே இடத்துல விடக்கூடாது அப்படின்னு விட்டுருக்கார். இந்த செய்தியை பார்க்கும்போது நமக்கு நகைச்சுவையாக தோன்றலாம், பார்க்கறதுக்கு ஒரு நகைப்புத்தன்மை. என்னடாவது சிங்கத்தை கூட மதமாக பார்க்குறாங்களே, ஒரு விலங்குகளை மதமாக பார்க்கக்கூடிய இருக்கா, அந்த அளவுக்கு அறிவு இல்லாத அறிவு இல்லாதவர்களாகவா இருக்கிறார்கள் என்கிறத வந்து நம்ம பார்க்கும் பொழுது அதை நகைப்புக்குரிய செய்தியாக தெரியும் மேலோட்டமாக பார்த்தா. ஆனால் அங்கே அவங்க மத வெறியை எந்த அளவுக்கு ஆழமாக வேரூன்ற பார்க்குறாங்கங்கிற இதைத்தான் நம்ம அதை அதில் கவனிக்க வேண்டிய செய்தியாக இருக்குது. ஏன்னா இந்த நீதிமன்றங்கள் அந்த வழக்கை விசாரணைக்கு ஏற்றுக்கொண்டு அந்த விசாரணைக்கு V H P நினைக்கக்கூடிய ஒரு தீர்ப்பை குடிக்க கொடுக்கக்கூடிய இடத்துல கூட நீதிமன்றங்கள் இருக்கலாம். அக்பருங்கிற சிங்கத்தை தாய் மதத்துக்கு திருப்பணும்னு கூட அவங்க உத்தரவிடலாம். தாய் மதத்துக்கு திருப்பணும், அதனால அக்பருக்கு அக்பருங்கிற சிங்கத்தை பிடிச்சாந்து அதுக்கு வந்து சாங்கியை நடத்தி அந்த அக்பர் சிங்கத்துக்கு ஏதோ ஒரு அமாவாசையோ இல்லை ஏதோ ஒரு பேரை சூட்டி அது வந்து தாய் மதம் திரும்பிருச்சு, அதனால் திரும்ப வைங்க அப்படின்னு கூட அந்த உயர்நீதிமன்ற நீதிபதிகள் தீர்ப்பளிக்கலாம். அப்படி தீர்ப்பளித்தாலும் கூட நம்ம ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா இந்த இந்திய நீதி பரிபாலனத்தில் தான் வந்து நம்பிக்கையின் பேரால் தீர்ப்பு கொடுக்கப்பட்டுச்சு. அவர் நாடாளுமன்ற தாக்குதல், வாஜ்பாய் பிரதமராக இருந்த பொழுது நடக்க நடைபெற்ற நாடாளுமன்ற தாக்குதலில் சந்தேகத்துக்கிடமான கைது செய்யப்பட்ட அப்சல் குரு அவர்களில் அந்த தீர்ப்பு என்ன சொல்லுச்சு அப்படின்னா, அப்சல் குரு மீது கூட்டு மனசாட்சிக்காக அவரை தூக்கிலிடணும் அப்படின்னு தான் தீர்ப்பு வழங்குச்சு. அப்படி கூட்டு மனசாட்சிக்காகவும் இந்த பாபர் மசூதி வழக்கில் என்ன சொன்னாங்க, இடிச்சது தப்பு, அதுக்குள்ளே அதுக்கு கீழே எந்த ஒரு கோவில் கட்டுமானமும் இல்லை, ஆனாலும் அந்த இடித்தவங்க பெரும்பான்மை மக்களுக்கு அங்கு தான் வந்து ராமர் பிறந்தார் நம்புகிறாங்க, அதனால இடித்தவங்களுக்கே அந்த நிலம் சொந்தம் அப்படின்னு சொன்ன நீதி பரிபாலன முறை தான் இப்போ இந்தியாவில் இருந்துக்கிட்டு இருக்கு. அந்த இந்திய இறையாண்மைக்கோ அரசியல் சாசன சட்டத்துக்கோ அவர்களுக்கு வந்து அந்த மதச்சார்பற்ற நாடுங்கிற அரசியல் சாசன முகப்புரையவோ அவங்க வந்து அதை பெருசாக மதிக்கிற மாதிரி தெரியலை. அவங்க பேசுவது தேசபக்திங்கிற வார்த்தையை வாயில் சொல்லுவாங்க, ஆனால் நடக்கிறது மத வேற்றுமை தான். அதனால வந்து இந்த இப்போ ஞானவாபி பள்ளிவாசல் நடந்துச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி வழிபாட்டு தலங்கள் சட்டத்துக்கு எதிராக இது மாதிரியான ஒரு வழிபாட்டு தலத்துக்கு எதிராக ஒரு வழக்கு வந்தால் அதை நீதிமன்றங்கள் ஏற்கக்கூடாதுன்னு அந்த சட்டத்தில் ஒரு பிரிவு இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது அந்த வழக்கை ஒரு கீழமை நீதிமன்றம் ஏற்று அந்த பள்ளிவாசலுக்குள்ளே புகுந்து நீங்கள் பூஜைகள் செய்யலாம், உங்களுடைய பூஜை புனஸ்காரங்களை செய்து கொள்ளுங்கள், அதுக்கு மாவட்ட நிர்வாகம் அதாவது அரசாங்கமே அந்த பூஜைகளை நடத்தி கொடுக்கணும்னு உத்தரவு போட்ட நீதிமன்றம் தான் இங்கே இருக்குது. நீதி உச்ச நீதிமன்ற நீதிபதிகளாக இருந்தவர்கள் மாநில மாநிலத்தினுடைய ஆளுநர்களாகவும் நீ மேல மேல் மாநிலங்களவை உறுப்பினர்களாகவும் நீடிக்கக்கூடிய சூழ்நிலை தான் இப்போ இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா அமித்ஷா வழக்கில் அமித்ஷா விடுதலை செஞ்ச தமிழகத்தை சேர்ந்த சதாசிவம் கேரளாவோட ஆளுநராக பார்த்தோம். பாபர் மசூதி தீர்ப்பு எழுதின அதில் நசீருங்கிற ஒரு நீதிபதி ஓய்வுக்கு பிறகு அவர் ஒரு மாநிலத்திலோட ஆளுநராகிறத பார்த்தோம். நீங்கள் அந்த பாபர் மசூதி தீர்ப்பில் இருந்த ஏற்கனவே இருந்த இரண்டு நீதிபதிகள் அரசாங்க பதவியான சட்ட பல்கலைக்கழகத்தினுடைய வேந்தர்களாகவும் இப்படி பல்வேறு இதாக வர பார்த்தோம். அந்த தலைமை நீதிபதி ரஞ்சன் கோகாய் அவர்கள் அவர் மீது இப்போ ஒரு பெண் குற்றச்சாட்டு, பாலியல் குற்றச்சாட்டு சொல்லி அந்த தீர்ப்புக்கு முன்னதாக அவர் மேலே பதியப்பட்டு அவர் வந்து அதுக்கு பிறகு அந்த தீர்ப்பை வழங்கியதுக்கு பிறகு அவர் வந்து மாநிலங்களவை உறுப்பினராக நியமனம் செய்யப்பட்டார். அந்த வாழ்நாளிலேயே எது இந்தியாவுடைய வரலாற்று எதுவும் இல்லாத அளவில் ஒரு மாநிலங்களவை பதவி இருக்கும் பொழுது ஒட்டுமொத்த எதிர்கட்சிகளும் ஒரு நபர் கூட அந்த அவையில எல்லாம் வெளிநடப்பு செய்து அதை கூட கொஞ்சம் கூட அசிங்கப்படாமல் வெக்கப்படாமல் அவர் பதவியேற்ற ரஞ்சன் கோகை பதவியேற்ற நிகழ்வையும் நம்ம பார்த்தோம். அப்படி அவர்கள் மாநிலங்கள் உறுப்பினர், மாநில ஆளுநர் பதவிகளுக்கு தங்களுடைய நீதிமன்றத்தினுடைய உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதி பதவிகளையே விற்பனை செய்து கொண்டிருப்பது தான் இன்றைய நீதி பரிபாலனம் நடந்து கொண்டிருக்கிறதையும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அவர் அந்த அந்த தீர்ப்பு பாபர் மசூதி தீர்ப்புக்கு பிறகு அவர் மேல் மாநிலங்கள் உறுப்பினராக பதவியேற்ற பிறகு அவர் மேல் கூறப்பட்ட அந்த பாலியல் குற்றச்சாட்டு என்னாச்சு, அந்த குற்றச்சாட்டு அப்படியே அதை கைவிடப்படுது. அதுபோல் இவர்களை எதிர்த்து இவர்களுக்கு எதிராக தீர்ப்பு வழங்க அவர்கள்ட்ட கேள்வி கேட்கக்கூடிய நீதிபதி லோயா அப்படிங்கிற நீதிபதியுடைய மர்மமான மரணங்களையும் பார்க்குறோம். இது போல் பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு ஒத்து வராமல் ஒவ்வாமையாக இருக்கக்கூடிய நீதிமன்றத்தில் இருக்க நீதிபதிகளுடைய ம மர்ம மரணங்களையும் அவர்களுக்கு ஆதரவாக செயல்படக்கூடிய நீதிபதிகளுடைய பதவி உயர்வுகள், அவர்கள் ஓய்வுக்கு பிறகான பதவி உயர்வுகளையும் நம்ம கண்கூடாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதனால இந்த ஒன்று அக்பருங்கிற சிங்கத்தை தாய் மதத்துக்கு திருப்ப சொல்லி அந்த உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டாலும் நாம் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதனால அது மட்டும் இல்லாமல் இன்னும் வேடிக்கையாக விந்தையாக எத்தனையோ நீதிமன்ற தீர்ப்புகள் இவர்களுடைய ஆட்சியில் வர இருக்குது. இவங்க வந்து நீதித்துறையை வளைச்சிட்டாங்க. எல்லாத்தையும் வளைச்சி ஒரு எப்படி சொல்கிறது, இந்த ஒரு ஆட்சியை ஆட்சி நடத்தல ஒரு ஒரு அவலம் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் இந்த டெல்லியில் விவசாயிகள் போராடிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் கூட விஹெச்பியோடைய இந்த செயல்பாடு வந்து நகைச்சுவையாக தெரிஞ்சாலும் அவர்கள் உள்ளத்தில் இருக்க மத வன்மத்தை மக்களுக்கு வெட்ட வெளிச்சமாக காட்டுது. அதனால் மக்கள் இன்னும் விழிப்போடு செயல்பட்டு இவர்களுடைய மத வன்மத்தை இலிருந்து மக்கள் விடுபட வேணும். இவர்களுடைய சித்தாந்தத்தை வேரோடு வேரோடு மண்ணோடு நீக்கும் வரை ஓய்வு ஓயக்கூடாது. எனவே இந்த மக்கள் இவர்களுடைய சித்தாந்தத்தை புறந்தள்ள வேண்டும் என கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.